வணக்கம் ஜோதிட நண்பர்களே. உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கை அமைப்புங்கிறது இருக்கு. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஜோதிடத்துல தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த முழு வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள் உள்ளடங்கியதாக இருக்கும். இப்போ 12 ராசிகளுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இதைய நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே அடையலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். meenam மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்கள மதிச்சு நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அமைதியை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே போல பெரியவர்களை மதித்து நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க மேல அதிக நம்பிக்கை கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. ஆடம்பரமான செலவுகள் செய்யறக்கும் இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இரக்க மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க. அதே போல ஈகை குணம் படைச்சவங்களாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சூழ்நிலைக்கேத்த மாதிரி நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கைங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். தர்ம காரியங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நீதி நேர்மைக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாகவும் இந்த மீனராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி நேர்மையாக செய்யணும்னு நினைப்பாங்க. தர்ம காரியத்திலேயே செய்யணும்னு, தர்ம வழியிலேயே செய்யணும்னு நினைப்பாங்க. குறுக்கு வழிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்கற தன்மை அதிகமாக இருக்கிற காரணத்தினால மத்தவங்களை பாத்தீங்கன்னா இவங்க தண்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்க மேல இந்த வஞ்சனை, பொறாமை போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்காது. இவங்களோட எண்ணங்கள் பாத்தீங்கன்னா மாறிக்கொண்டே இருக்கும் சொல்லலாம். அதே போல இவங்களோட லட்சியங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க உயர்ந்த எண்ணங்களை படைத்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களை பாத்தீங்கன்னா இவங்களோட பேச்சு திறமையினாலும் இவங்களோட உழைப்பு திறனாலும் மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு. கடுமையான உழைப்பு திறன் கொண்ட நபர்களாகவும் இந்த மீனராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். கலை சார்ந்த விஷயங்கள்லயும் பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு அதிக விருப்பங்கள் என்னைக்குமே இருந்துகிட்டு வரும். ஏதாச்சும் ஒரு கலையை தான் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா சீக்கிரமாகவே மத்தவங்கள நம்பிடுவாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்க பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட சற்று பாசமாக நடந்து கொண்டால் போதும், இவங்க அவங்கள முழுமையாகவே நம்பிடுவாங்க.
இதனால இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஏமாறுறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இவங்க பாத்தீங்கன்னா அதிகமாக செலவு செய்யும் நபர்களாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல உயர்வுங்கிறது நிச்சயமாகவே இருக்கும் சொல்லலாம். வீடு, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமெல்லாம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. குடும்ப வாழ்க்கையும் இவங்களுக்கு அமைதியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒற்றுமை கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா வாழ்க்கையில உயரம்ங்கிறது கண்டிப்பாகவே நீங்க அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பயணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு என்னைக்குமே இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா தந்தையின் மீது அதிக பாசமும் மரியாதையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க செஞ்ச தொழிலையே தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு பேரும் புகழும் அடையிற மாதிரி தான் இவங்களோட செயல்கள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். பாரம்பரியமான விஷயங்களையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் பக்திகள் சார்ந்த விஷயங்களும் அதிக ஞானம் பெற்றவங்களாகவும் இந்த மீனராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்க வித்தியாசமாக யோசிக்கிறது இல்லைன்னா வித்தியாசமாக செய்யறதுங்கிறது இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவாரு. இது காரணத்தினாலேயே பாத்தீங்கன்னா நிறைய மீனராசிக்காரங்க சுய தொழில் செய்ய விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு உதவும் எண்ணம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு பொன் பொருள் கொடுத்து உதவுற எண்ணமும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு பண வரவுகள் தொடர்ந்து வந்தாலும் பாத்தீங்கன்னா பணம் சேமிச்சு வச்சுக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ஒரு கடினமான செயல்களாகவே இருக்கும்னு சொல்லலாம். பண வரவுக்கு ஏத்த மாதிரி செலவுகளும் தொடர்ந்து கொண்டேதான் இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இந்த மீனராசிக்காரங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா பேச்சாற்றல் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தத்துவவாதிகளாக இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பரந்த மனசும் கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. நல்ல சிந்தனை ஆற்றல் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே போல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா கற்பனை திறனும் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இதனால புதிய விஷயங்கள்ல வந்து படைக்கிறதுல இவங்க சிறந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இவங்க படைத்த காரியங்களை பாத்தீங்கன்னா இவங்க உபயோகப்படுத்துறதை விட மத்தவங்க தான் உபயோகப்படுத்துறது அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மத்தவங்க கஷ்டப்படுறத காட்ட இவங்க மனசு கஷ்டப்படும் சொல்லலாம். அதனால மத்தவங்களோட கஷ்டங்களை இறங்கி போய் இவங்க உதவி கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா தெய்வத்துக்காகவும் மனசாட்சிக்காகவும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய நபர்களாகவே இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இவங்க மனதில் பாத்தீங்கன்னா தீய எண்ணங்கள், தீய செயல்களோ எதுவுமே கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லலாம். மத்தவங்க இவங்களை ஏமாத்தினால் கூட இவங்க பாத்தீங்கன்னா அவங்கள மன்னிக்கிற குணம் தான் இவங்க கிட்ட அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு புதிய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு என்னைக்குமே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பத்தி இவங்க சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா தெரிஞ்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்களை சுத்தியும் பாத்தீங்கன்னா நண்பர்கள் கூட்டம் என்னைக்குமே இருக்கும்னு சொல்லலாம். நண்பர்கள் கூட இவங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். புதுசாக ஒருத்தங்க கிட்ட போய் பேசுறதுங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே கடினமாக ஒன்றாக தான் இருக்கும். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அதிகமாக மற்ற நபர்களை நம்புற காரணத்தினால இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து ஏமாற்றம் அடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா மற்றவங்கள நம்புறத பாத்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில ஏமாற்றங்கள் அடையறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. மீனராசிக்காரங்களே பார்க்கும்போது மற்றவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறது அந்த அறிந்து கொள்ற திறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கடுமையாக இவங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கை முழுவதுமே அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களோட செயல்கள் நிறைய பார்த்தீங்கன்னா மறைமுகமாக தான் இருக்கும்னு சொல்லலாம். மற்றவங்க கிட்ட இருந்து மறைஞ்சு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதையும் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக செய்ய நீங்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமும் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இதனால அதிக வெற்றி வாய்ப்புகளும் இவங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படும். அதே போல சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வளைந்து கொடுக்கிற திறமையும் இவங்களுக்கு இருக்கிற காரணத்தினால நிறைய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே இவங்களுக்கு ஏற்படும் சொல்லலாம். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி ரொம்பவுமே சுறுசுறுப்பாகவும் வேகத்துடன் செய்யக்கூடிய நபர்களாகவே இந்த மீனராசிக்காரங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு பேரும் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. மற்றவங்கனால முடியாத காரியங்களை, கஷ்டமான காரியங்களை பார்த்தீங்கன்னா நீங்க வெகுவும் சுலபமாகவும் விரைவாகவும் முடிக்கிற திறன் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. நிறைய மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் நபர்களாக இருந்தால் உயர் பதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சுய தொழில் செய்யும் நபர்களாக இருந்தாலும் சரி பெரிய அளவுல இவங்களுக்கு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா என்னை போல யாரும் கிடையாதுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கிறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். அதே போல இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே இவங்களோட எண்ணங்கள் என்னன்னு இருக்கும் போதுன்னா உழைக்கிறது தான் இவங்களுக்கு அதிகமான எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இருந்தாலும் எந்த அளவுக்கு இவங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறாங்களோ அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில உயரம் நிச்சயமாகவே அடைவாங்க. இவங்களோட லட்சியங்கள் அடையறக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம்.
நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.